om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளை மங்களகரமான செவ்வாய்க்கிழமை நாளிலேயே நீ நினச்ச காரியத்தை உனக்கு முடிச்சு தரப்போறேன். இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட கவலைப்பட வேணாம். நான் உனக்கு துணையாக இருக்கும் வரையிலும் உனக்கு எதுவுமே ஆகாது. நீ எங்கே இருந்தாலும் எப்போதுமே உன் கூட உனக்கு துணையாக நான் இருந்து உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு தரப்போகிறேன். இப்போது உனக்கான நல்ல காலம்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பாவ காலமெல்லாம் முடிஞ்சு, கஷ்டப்படும் காலமெல்லாம் முடிஞ்சு, இப்போது புண்ணிய காலமும் நல்ல காலமும் உன் வாழ்க்கையில் ஆரம்பிச்சிடுச்சு. நீ செய்த புண்ணியத்துக்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கைய நீ சிறப்பாக சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. உன் மனசுல வரக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோட உனக்கு என்ன வேணுங்கிறதுல மட்டும் நீ தெளிவா உறுதியாக இருந்தீனா உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். முத முறையே நீ கீழே விழுந்துட்டோமே நினச்சி பயந்துருந்தீனா மிதிவண்டியை கூட ஓட்ட பழகியிருக்க முடியாது. அதே போலதான் வாழ்க்கையிலையும் கீழே விழுவதும் எழுவதும் ஜெயிப்பதும் தோற்பதும் சாதாரணமான ஒரு விஷயம். நல்லது எது நடந்தாலும் எப்படி சந்தோஷப்படுறியோ அதே போல தவறான விஷயங்கள் கெட்டதாக நடந்தாலும் கூட அதையும் மனசளவில் ஏற்றுக்க தயாராக இரு. கஷ்டங்களும் துன்பங்களும் மாறி மாறி வருதே நினச்சி நீ வருந்தாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ அனுபவிக்கிற கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாமே நீ செஞ்ச தவறுகளுக்கான தீவினை பலன்கள் தான். இப்போது உன் கர்மாக்களை கவிழ்த்து கஷ்டங்களை போக்கி உனக்கான நன்மைகளை நாளை மங்களகரமான செவ்வாய்க்கிழமையிலேயே நான் நடத்தி காட்டப் போறேன். உன் மன உளைச்சலை போக்கக்கூடிய அருமருந்தாக முருகான்ற என்னுடைய நாமம் எப்போதுமே இருக்கும். உனக்கு என்னனாலும் நல்லது கெட்டது எது நடந்தாலும் முருகா முருகான்னு என்னை தானே கூப்பிடுற. நிச்சயமா நான் உனக்கு உதவி செய்கிறேன். மன வலிமையோட இருக்கக்கூடிய நீ வலிகளையும் வேதனைகளையும் யோசிக்க கூடாது. உனக்கான வாழ்க்கையில நிச்சயமாக நான் மாற்றங்களை கொண்டு வருவேன். உன்னை பெத்தவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறியோ அதன்படிதான் உன் பிள்ளைகளும் உன்கிட்ட நடந்துக்குவாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னை பெத்தவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உண்மையான பிள்ளையாக, கடமையுள்ள பொறுப்புள்ள பிள்ளையாக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார் என் செல்வமே. உன்கிட்ட சில நேரங்களில் சில வினாக்களுக்கு நான் விடை கொடுக்காம இருக்கேன். ஆனால் சீக்கிரமே அதற்கான விடை கிடைக்க தான் போகுது. சில நேரங்களில் நீ நினைக்கும் போது சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் விடை தெரிந்தவன் இந்த முருகப்பெருமான். நடக்கும் எல்லாத்தையுமே காரண காரியத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்க நான் அனுமதிச்சிருக்கேன். எப்பவுமே நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு.
யாராவது ஏதாவது சொல்லி உன்னை குழப்பினாலும் நீ குழம்ப வேண்டாம். நீ எடுத்த முடிவிலேயே அதன் வழியிலேயே நீ சென்றினா உனக்கு துணையாக நான் இருப்பேன். இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குமோ நினச்சி நீ பயப்பட வேண்டாம். உனக்குள் இருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் ஒருபோதுமே உன்னை கைவிடாது. எல்லா காலகட்டத்திலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றுவேனேன் செல்வமே. நீயும் எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் அதை பார்த்து பயப்படாம கவலைப்படாம மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு சந்தோஷமான நியாயமான முடிவை எடு. பொய்யுங்கிறது தான் பக்கம் பக்கமாக பேசணும். உண்மையான நீ உண்மையான வார்த்தைகளை ஒரு சில வரிகளில் பேசுனா போதும். பொய்யுங்கிறது தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக எல்லாருக்கிட்டையும் போய் போராடும், போட்டி போடும். ஆனால் உண்மை எப்பயுமே ஒரு ஓரத்தில் தான் ஒதுங்கி கிடக்கும். நீ என்னதான் ஓரமாக இருந்தாலும் உன்னுடைய அருமையும் பெருமையும் அற்புத குணமும் எல்லாமே இந்த murugan எனக்கு தெரியும். என் பிள்ளையான உன்னை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ படும் வேதனைகளும் கஷ்டமும் எல்லாவற்றையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தர நான் இருக்கேன். நீ எல்லார்கிட்டையும் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்ல வந்தாலும் உன்னுடைய பேச்சை புரிஞ்சுக்காம ஒவ்வொருத்தரும் உன்னை பற்றி ஒவ்வொரு விதமாக நினைக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனைகளை சரி செஞ்சிடலாம்னு நினச்சி சமாதானமாக போயிடலாம்னு பேசுனா கூட அந்த பேச்சு உனக்கு சுமூகமாக முடிய மாட்டேங்குது. ஆனால் இப்போது அதை நினச்சி நீ வருந்தாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் நிகழப்போகும் மாற்றங்கள் மிக வேகமாக நடக்கும். நீ நினச்ச இடத்துக்கெல்லாம் பயணம் போய் உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ போற. நான் திட்டமிட்டபடியே உன் வாழ்வில் அனைத்து அற்புதங்களையும் நடத்த போறேன். உன் வேதனைகளை போக்க இந்த வேல்முருகன் வந்து விட்டேன் அல்லவா? உன் வாழ்க்கையை ஏன் உன்னால் புரிஞ்சிக்க முடியலன்றத சீக்கிரமே நீ புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையும் சரியா புரிஞ்சு கொள்ள முயற்சி செய். இந்த உலகத்துல முயற்சி செஞ்சு தோத்தவங்க கூட இருக்காங்க. ஆனா முருகனை வணங்கி தோத்து போனவங்க உலக அகராதியிலேயே இல்லை. சத்தியமாக நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிச்சயமாக நிறைவேற்றியே தீருவேன். கலங்கிய கண்களோட மனசுல வலியோட இருள் சூழ்ந்து உன் முகம் இருப்பதை பார்த்ததால தான் உனக்கு உதவுறதுக்காக நான் ஓடி வந்திருக்கேன். உறவோ பொருளோ எதுவாக இருந்தாலும் எல்லாமே உன் விருப்பம் போல உன் வாழ்வில் உன்னை நோக்கி வந்து சேரும். நீ எப்போதும் எதையும் யாரையும் திரும்பி பார்க்காம முன்னால போய்கிட்டே இரு. தடைகளை உடைத்து நிச்சயம் முன்னேறுவாய். உனக்கு எதுவுமே தோல்வி கிடையாது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். நல்லவன் போல நடந்து நல்ல செயல்களை செய்து நல்ல பிள்ளையாக, என் மனத்துக்கு பிடிச்ச பிள்ளையாக நீ வாழ போற.
உனக்கு கஷ்டங்களை நான் கொடுக்கறது உன்னை துன்பப்படுத்தணும்னு நினச்சி கிடையாது. இந்த உலகத்துல நீ கஷ்டப்படும் போது தான் உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளில் யார் உண்மையானவங்க யார் போலியானவங்கன்றத உன்னால் உணர முடியுங்கிறதுக்காக தான் நான் கொடுக்கும் சோதனைகளை நினைத்து கலங்காதே என் செல்வமே. உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல அழகான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நாளை மங்களகரமான செவ்வாய்க்கிழமையில் நடக்க போகிற விஷயங்களால் நீ நிச்சயம் மனம் மகிழ்வாய். மகிழ்ச்சியாரு. கூடிய சீக்கிரமே பல நல்ல பண்டிகைகளும் நல்ல விசேஷங்களும் வருகிறது தானே. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். சிக்கல்களையும் சங்கடங்களையும் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கு. மகிழ்ச்சியான விஷயங்களை நினச்சி மகிழ்வோட வாழணுமே தவிர மனசோட போராடிக்கிட்டே இருக்காத. உன் சிக்கல்களையெல்லாம் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த முருகப்பெருமானா இருக்கும்போது நீ கலங்கவே கூடாது என் செல்வமே. ஒரு பூச்சி சாதாரண புழுவாய் இருக்கும்போது அதை வெறுத்து ஒதுக்கியவர்கள்தான் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சி ஆன பிறகு அதன் அழகில் மயங்கி அதை பிடிக்கிறதுக்காக அதன் பின்னாலேயே ஓடி போறாங்க. இதுவே அதை புழுவா இருக்கும் போது எவ்வளவு அற்பமா நினைச்சாங்க. அதே போலதான் இன்னைக்கு உன்னை அலட்சியம் செய்பவர்களை நினைச்சு நீ கலங்காதே. நாளை அந்த வண்ணத்து பூச்சி போல நீ உயர்ந்து இந்த சமூகமே உன் பின்னால உன்னை தேடி ஓடி வரதான் போது. நீ நினைச்சதை விட சிறப்பான வாழ்க்கைய இந்த முருகப்பெருமான் உனக்கு தரணும்னு முடிவெடுத்துட்டேன். உன்னுடைய வாழ்க்கை உன்னை கட்டுப்படுத்துவதற்காக நான் அமைச்சு தரல. நீயே உன்னை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீனா உன் வாழ்க்கை மிக சுதந்திரமானதாக சந்தோஷமானதாக நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கான வாய்ப்பை உனக்கு நான் காமிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். எந்த நொடி வேண்டுமானாலும் உன் எண்ணங்களை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகு. நல்ல வழியில நேர்மையான முறையில உன் வாழ்க்கையை நீ வாழணுங்கிறது தான் இந்த முருகனின் விருப்பம். யாருமே உன்னை வேணாம்னு ஒதுக்கவோ தேவையில்லைன்னு நினைக்கவோ கூடாது. அப்படி யாராவது நினைக்க துவங்கும் முன்பாகவே அவர்களை விட்டு விலகி நின்றுவிடு என் செல்வமே. ஒரு நல்ல விஷயத்தை செய்யணுன்ற எண்ணம் உன் மனசுல உதயமானதும் அந்த விஷயத்தை அப்போதே செஞ்சிடணும். ஏன்னா மறுபடியும் இதை செய்யலாம்ன்ற அந்த மனநிலை உனக்கு வருவதும் அதை நிறைவேற்ற வாய்ப்பு கிடைப்பதும் மிகவும் அரிதாகும். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சாலும் உதவி செய்யணும்னு நினைச்சாலும் தான தர்மம் செய்யலான்னு ஆசைப்பட்டாலுமே கூட நினைச்ச உடனே அதை செஞ்சு முடிச்சிட்டீனா அது உன் வாழ்க்கையில் அழியாத பொக்கிஷமாக உனக்கான நன்மைகளை தருவதாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செய்யலாம் நினைச்சினா மறுபடியும் அது நடப்பதற்கான வாய்ப்பே கூட கிடைக்காம போயிடலாங்கிறத புரிந்து நடந்து கொள் என் செல்வமே.
கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்குறவங்க ஒரு நிமிஷம் வீட்டுக்குள்ளே போனவனே உன்னை சாப்பிட்றியான்னு ஒரு ஜீவன் கேட்கும். அதுதான் கண்கண்ட கடவுள். சாப்பிட்டியா சாப்பிட்றியான்னு உன்னை கேட்கறதுக்குன்னு ஒரு ஜீவன் உன் வீட்டில் உனக்காக கொடுத்ததே இந்த முருகப்பெருமான் நான் தான். உன் கண்ணு முன்னால் வாழக்கூடிய உனக்காகவே உன்னையே நினைக்கக்கூடிய அந்த தெய்வத்தை ஒருபோதும் கண் கலங்க விடாதே. நிச்சயமா இந்த முருகப்பெருமான் உனக்காக நீ ஆசைப்பட்டதை எப்படியாவது உன் வாழ்க்கையில அமைச்சு தருவேன். ஒரு நாள் கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். நீ எப்போ எங்க என நினைச்சாலும் உனக்கு நிழலாக உன் கூடவே தான் நான் வருவேன். உன் குலம் காக்கும் காவலனாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ கலங்கவே வேண்டாம். இந்த உலகத்துல என்ன விட்டா உனக்குன்னு வேற யாருமே நிரந்தர துணை கிடையாது. என்னை நம்பு, உன்னை நம்பு. உன் வாழ்க்கை மிக சிறப்பாக வெற்றிகரமானதாக சீக்கிரமே மாறிவிடும். om muruga.